ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. இன்றைய பஞ்ச அங்கங்களின் அமைப்பினை பற்றி காண்போம். இன்றைய திதி தேய்பிறை நவமி திதி. இன்று மதியம் 12:25 மணி வரை, அதன்பின் தசமி திதி. கிழமை வியாழக்கிழமை, புரட்டாசி மாதம் 10ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, ஆங்கிலம் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. யோகம் பரிகநாம யோகம் இன்று இரவு 11:41 மணி வரை, அதன்பின் சிவநாம யோகம். கரணம் கரசை நாம கரணம் இன்று மதியம் 12:25 மணி வரை, அதன்பின் வனசை நாம கரணம். நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இன்று இரவு 11:34 மணி வரை, அதன்பின் பூச நட்சத்திரம். ஓம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஓம்.